விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுகவின் வெற்றியை தொடர்ந்து திருச்செங்கோட்டில் திமுக சார்பில் நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக செயலாளர் மதுரா செந்தில் தலைமையில் திமுகவினர் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டம். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து tiruchengode நகர திமுக சார்பில் பழைய பேருந்து நிலையம் அண்ணா சிலை அருகே நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் மதுரா செந்தில் தலைமையில் திமுகவினர் இனிப்புகள் வழங்கியும் பட்டாசு வெடித்தும் திமுகவினர் வெற்றியை கொண்டாடினார்கள். முன்னதாக அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்தனர். பேருந்துகளில் சென்ற பயணிகளுக்கு நகர்மன்ற தலைவர் நளினி சுரேஷ் பாபு மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள் இனிப்புகள் வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் மாநில தலைமை செயற்குழு குழு உறுப்பினர் நடேசன், நகர திமுக செயலாளர் கார்த்திகேயன், நகர்மன்ற தலைவர் நளினி சுரேஷ் பாபு, மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் சுரேஷ் பாபு, நகர திமுக அவைத் தலைவர் மாதேஸ்வரன், நகர துணை செயலாளர் ராஜவேல், கலைவாணி இளங்கோ, நகர்மன்ற உறுப்பினர் மற்றும் நகர துணை செயலாளர் மாதேஸ்வரன், நகர பொருளாளர் பெருமாள், நகர்மன்ற உறுப்பினர்கள் ராஜா, அடுப்பு ரமேஷ், தாமரை செல்வி, மணிகண்டன், செல்வி ராஜவேல் மற்றும் மகளிர் அணியின் சார்பில் நிர்வாகிகள் என நூத்தி ஐம்பதிற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
அண்ணா அப்படியே பாருங்கண்ணா, போட்டு பாருங்கண்ணா.
தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், கழக தலைவர் தளபதியார், தமிழக முதல்வர் தளபதியார், தமிழகத்தின் இரண்டு
ஐயா ஓரம்.
தமிழக முதல்வர் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்க. பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, இங்க மறைக்காதீங்க.
வாங்க வாங்க, நான் வந்துடுறேன் வாங்க.